அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். இந்த திரையில பார்க்கக்கூடிய ஏழு குதிரை வாஸ்து படம் பெரும்பாலும் கடைகளிலும் வீடுகளிலும் இருக்கும். இது ஏன் வச்சிருக்காங்க, அந்த வாஸ்து படத்தில் படத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான விஷயங்கள் என்ன, மேலும் எந்த திசையில் வைக்கணும், தப்பி தவறி கூட எந்த திசையில் வைக்கக்கூடாது அப்படின்னு அப்படி வச்சீங்கன்னா அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் நாம தெரிஞ்சுக்க போறோம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன். இந்த வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் நீங்க ப்ரெஸ் பண்ணுங்க. நான் கொடுக்கிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியா நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த ஏழு குதிரை வாஸ்து படம் என்பது நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம். உங்களுக்கு வாஸ்துவின் மீது அதிகமான நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னா இந்த ஏழு குதிரை வாஸ்து படத்தை வாங்கி நீங்க வீட்டிலையும் தொழில் செய்யும் இடங்களிலும் வைக்கலாம். வீட்டிலும் தொழில் செய்யும் இடங்களிலும் இந்த ஏழு குதிரை வாஸ்து படத்தை வச்சு வச்சிங்க அப்படின்னா இந்த குதிரை என்பது நவகிரகங்கள், இரண்டு கிரகங்களை குறிக்கும். முதல்ல வந்து சூரியன், மற்றொன்று சுக்கிர பகவான். சூரியன் என்பது வேகத்தையும் சக்தியையும் தரக்கூடிய ஒரு கடல கடவுளாக கருதப்படுகிறது. சுக்கிரன் என்பது நமக்கு கல்வி, செல்வம், திருமணம், சுகபோக வாழ்க்கை தரக்கூடிய கடவுளாக கருதப்படுகிறது. இந்த ஏழு குதிரை வாஸ்துப்படம் நம்ம வீட்டில் வைப்பதன் மூலம் ஐஸ்வர்யமும் செல்வமும் ஆரோக்கியமும் மற்றும் திருமண தடை இருந்தால் நீங்கும். இது போல நல்ல விஷயங்கள் அதிகமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் சூரிய பகவானுடைய அம்சம் பெற்ற ஏழு குதிரைகள் இந்த வாஸ்துப்படத்தில் இருப்பதனால் வீட்டில் தீய சக்திகள், கண் திருஷ்டிகள் இது போல விஷயங்கள் அண்டாமல் இந்த ஏழு குதிரை வாஸ்துப்படம் தடுக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் தொழில் செய்யும் இடங்களில் இந்த ஏழு குதிரை வாஸ்துப்படம் வைப்பதன் மூலம் உங்கள் தொழில் மேன்மேலும் வளரும், உங்கள் தொழில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் தகர்ந்து மேலும் மேலும் வளர்ச்சி அடையும் என்பது நம்பிக்கை. இந்த ஏழு குதிரை வாஸ்து படத்துல சில முக்கியமான குறிப்புகள் இரு இருக்கு. இந்த ஏழு குதிரை வாஸ்து படத்துல பின்புறம் இருக்கக்கூடிய கலர் வானவில் இருக்கக்கூடிய ஒரு கலா கலா கலகாரத்தக்கதாக இருக்கும். ஏன் அப்படின்னா வானவில் என்பது இயற்கை நிகழ்வாக இருந்தாலும் சூரியனுடைய ஒளி ஒளிக்கட்டையாக உருவாகக்கூடிய நிறங்களாக இது கருதப்படுகிறது. இதனால இந்த ஏழு குதிரை என்பது சூரியன் அம்சமாகும். அதன்பின் இருக்கக்கூடிய கலரும் சூரியன் ஒளியால் ஏற்படக்கூடிய அந்த கலரில் ஒன்றாக இருந்தால் அந்த ஏழு வாஸ்து படத்திற்கு மேன்மேல் சக்திகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நீங்க இந்த ஏழு குதிரை வாஸ்து படத்தை வாங்குறீங்க அப்படின்னா அதனுடைய கலரை கவனமாக பாருங்க. மேலும் அந்த படத்துல இருக்கக்கூடிய குதிரைகள் அனைத்தும் ஒரே திசையில் ஓடுகிறதா என்பதை நீங்க கவனிக்கணும். ஒரே திசையில் ஓடுற மாதிரி இருக்கக்கூடிய ஏழு குதிரை குதிரை வாஸ்து படத்திற்கு தான் ரொம்பவும் ரொம்பவும் சக்தி அதிகம். ஒவ்வொரு குதிரையும் வெவ்வேறு திசையில் ஓடுவது போல அந்த படத்தில் அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா நேர்மறையான ஆற்றல் வெவ்வேறு திசைகளில் சிதறிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் மேலும் இந்த ஏழு குதிரை வாஸ்து படத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குதிரைகளுமே சாந்தமா இருக்கிற மாதிரி, அமைதியா இருக்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப ஆக்ரோஷமா கோபமா இருக்கக்கூடிய அமைப்பில் உள்ள ஏழு குதிரை வாஸ்து படத்தை வாங்காதீங்க. இந்த ஏழு குதிரை வாஸ்து படம் பணம் வீடாக இருந்தாலும் சரி, தொழில் செய்யும் இடமாக இருந்தாலும் சரி, நீங்க எந்த திசையில எப்படி வைக்கிறீங்கன்றதுனால அதனுடைய சக்தியே இருக்கு. இதற்கு நீங்க தனியாக பூஜை பண்ணணும், தனியாக நீங்க இதுக்கு ப்ரே பண்ணணும் அப்படின்னு எந்த அவசியமுமே கிடையாது. இதை நீங்க வச்சிலா வச்சாலே போதும், இந்த ஏழு குதிரை வாஸ்து படத்தின் சக்தி தானாகவே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இது எந்த திசையில வைக்கணும் அப்படின்னா, ஏழு குதிரை வாஸ்து படத்தை பொறுத்த வரைக்கும் நான்கு திசையுமே சரியான திசை அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் சூரியன் உதிக்கும் திசைக்கு கிழக்கு திசையே நோக்கி இந்த ஏழு திசை வா வாஸ்துடன் வைத்திருப்பது மிகவும் சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு அமைப்பு இல்லையா, நீங்க வேறு மூன்று திசைகளும் எந்த எந்த திசையில வேணாலும் வைக்கலாம். ஆனால் குறிப்பாக தப்பி தவறி கூட இந்த ஏழு குதிரை வாஸ்து படத்தை நீங்க வைக்கிறீங்க அப்படின்னா அது உங்க வீட்டை விட்டு வெளியே போகக்கூடிய திசையாக இருக்கக்கூடாது. அந்த இந்த ஏழு குதிரை வாஸ்து படம் உங்கள் வீட்டை விட்டு வெளியே போற மாதிரி, உங்கள் நிலைவாசலை பார்க்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அந்த ஏழு குதிரை வாஸ்து படம் நீங்க செவுத்துல மாட்டுறீங்க அப்படின்னா அது ஆப்போசிட்ல ஒரு செவுரு இருக்கணும். அதை இதை எதை குறிக்குது அப்படின்னா, இந்த ஏழு குதிரையுடைய சக்தி உங்கள் வீட்டுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கு மாதிரி ஒரு ஒரு அமைப்பு உருவாக்கணும். இந்த ஏழு குதிரை சக்தி உங்க வீட்டை விட்டு வெளியே போற மாதிரி ஒரு வழி இருக்குது இருக்கிற மாதிரி நீங்க வச்சீங்க அப்படின்னா அந்த ஏழு குதிரை சக்தியும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வீக சக்தியும் எடுத்துக்கொண்டு வெளியே செல்வது போல ஒரு அமைப்பு உருவாகும் அப்படின்னு இந்த ஏழு குதிரை வாசு படத்துல சொல்றாங்க. இது நீங்க தொழில் செய்யும் இடமாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, நீங்க இந்த ஏழு குதிரை வாஸ்து படத்தை வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு எதிர் ஒரு சுவர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அதுக்கு எதிரில் ஒரு தடுப்பு நாச்சியாச்சு இருக்கணும். இது தவிர்த்து இந்த ஏழு குதிரை வாஸ்து படத்தை நேராக ஒரு கதவோ ஒரு வழியாக ஒரு என்ட்ரன்ஸோ இருந்துச்சு அப்படின்னா தொழில் செய்யும் இடமாக இருந்தால் உங்களுடைய வளர்ச்சி, உங்கள் தொழிலுடைய முன்னேற்றம், உங்களுடைய தொழிலுடைய செல்வம் எல்லாம் வெளியே சென்றுவிடும். எந்த அளவுக்கு வேகமாக செல்லும் அப்படின்னா குதிரை வண்டி எந்த அளவுக்கு வேகமாக செல்லுமோ அந்த அளவுக்கு வேகமாக வெளியே செ சென்றுடும். அதனால தப்பித்தவறி கூட ஏழு குதிரை வாஸ்து படம் நீங்க வைக்கிறீங்க அப்படின்னா அது எந்த டைரக்ஷனாக இருந்தாலும் நீங்க வைக்கிறீங்க அப்படின்னா அது வெளியே என்ட்ரன்ஸை நோக்கி இருக்கக்கூடாது. ஏழு குதிரை பூட்டிய வண்டி எவ்வளவு வேகமாக செல்லுமோ அந்த அளவுக்கு வேகமாக சக்தி, வளர்ச்சி, முன்னேற்றம், ஆற்றல், உயர்வு இது அனைத்துமே உங்களுக்கு சரியான திசையில் எந்த இந்த ஏழு குதிரை வாஸ்து படம் நீங்கள் வீட்டிலையோ தொழில் செய்யும் இடத்துலையோ வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் இந்த ஏழு குதிரை வாஸ்து படத்தில் இருக்கக்கூடிய வாஸ்து சக்தி. இந்த ஏழு குதிரை வாஸ்து படத்தை தொழில் செய்யக்கூடிய இடத்தில் மட்டும்தான் வைக்கணுமா அப்படின்னா இல்லை, நீங்க வேலை செய்யக்கூடிய அலுவலகத்திலும் இந்த ஏழு குதிரை வாஸ்து படத்தை வைக்கலாம். மேலும் வீடுகளில் குறிப்பாக கிச்சனை தவிர்த்து மீதி எல்லா இடத்துலையும் இந்த ஏழு குதிரை வாஸ்து படத்தை வைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த ஏழு குதிரை வாஸ்து படம் என்பது வாஸ்து நம்பிக்கை சார்ந்த ஒரு படம். இதை வீட்டில் வாங்கி வச்சுக்கிட்டு கடையில் வாங்கி வச்சுட்டு நீங்கள் எந்த வேலையும் செய்யாமல் இருந்தா அப்படின்னா எந்த வித முன்னேற்றமும் கிடைக்காது. இந்த ஏழு குதிரை வாஸ்து படமும் இருக்கணும், உங்களுடைய முயற்சியும் அதிகமாக இருக்கணும். அப்பத்தான் இந்த வாஸ்து படமும் உங்களுக்கு கை கொடுத்து உங்களுக்கு நீங்கள் நினைச்ச மாதிரி வெற்றியும் முன்னேற்றமும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய நண்பர்கள் வீட்டிலேயோ கடையிலையோ இந்த ஏழு குதிரை வாஸ்து படம் தவறான ஒரு டைரக்ஷனில் இருந்துச்சுன்னா, என்ட்ரன்ஸ் நோக்கி இருந்துச்சு அப்படின்னா உடனே அதனுடைய வாஸ்து தார்ப்பத்தை சொல்லி சரியான திசைக்கு அந்த ஏழு குதிரை வாஸ்து படத்தை வச்சு அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை செய்யுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய Astro Science Realm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.